ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தோழர் ராஜேஷ்குமார் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இவன் பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டே நம்மளுக்கு வயிறு வாயெல்லாம் எரியுது வேற. ஒரு பக்கம் வந்து எரிச்செரிச்சலா வருது. ஆனா என்ன பண்றது, இந்த கருமத்தையெல்லாம் கேட்டாகணுங்கிற வாழ்நாள் குடுமிக்கு நம்ம ஆளாக்கப்பட்டுட்டோம்.
ரைட்டுங்க, சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி மா இதுக்கு முன்னாடி மாட்டுக்கெல்லாம் மாநாடு நடத்தினாரு.
ஆமா, வழக்கமான
இப்போ ஆமா, இப்போ வந்து அடுத்தது வந்து மரங்களுக்காக மாநாடு நடத்த போறாராம்.
மரங்களுக்காக மாநாடு.
மரங்களுக்காக மாநாடு நடத்துறாரு.
எனக்கு எனக்கு ரொம்ப எனக்கு ஒரே டவுட் மட்டும்தான் இருக்கு. என்னன்னா, ஆஹ் கனக சுப்புரத்தினம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் தன்னை பாரதிதாசன் சொல்லி, நம்ம அப்படி சொல்ல வேண்டியதில்லை, கனக சுப்புரத்தினம் தான் சொல்லணும்.
பாரதிதாசன்.
கனக சுப்புரத்தினம் ஐயா சொன்ன எல்லா பாட்டையும் அவன் பாடுவான் சீமான். பாத்துருக்கீங்களா?
ம்.
கரெக்டா என்ன, பாண்டிச்சேரியில அவருடைய பாட்டை தான் வந்து தமிழ் தாய் வாழ்த்த வச்சிருக்கிறாங்க, நம்ம ஏன் வைக்கல அப்படின்ட்டு கனக சுப்புரத்தினம் ஐயா சொன்ன சில பாடல்கள் பாடிக்கிட்டே தான் இருப்பான். ஒரு பாட்டு எனக்கு என்னைக்காவது அவன் பாடி கே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இந்த ஒரு பாட்டு அவன் பாடினதே கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அந்த பாட்டை தான் பெரியார் நம்மளையெல்லாம் வந்து பாட சொன்னாரு. அந்த பாட்டு என்னன்னா, படி காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி, படி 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 சங்கத்தமிழ் நூலை படி, அறம்படி பொருளை படி, அப்படியே இன்பம் படி. இவ கனகசுப்ரத்தினத்துடைய குரு இருக்காருல்ல பாரதி, பாப்பான் பாரதி, அவன் வந்து காலை எழுந்தவுடன் படிப்பு, அப்புறம் வேலையை பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு சரி கம பதனி சார், அப்புறம் வந்து சாயங்காலம் சாயங்காலம் ஃபுல்லா விளையாட்டு மேடு பள்ளம். ஆனா ஆனா நம்ம கனக சுப்ர சுப்ரத்தினம் அப்படி சொல்லவே இல்லை. படி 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 காலை கடும்பகல் மாலை இரவு எப்ப டைம் கிடைச்சாலும் படின்னு சொல்லித்தான் அவர் பாட்டை எழுதியிருக்காரு.
ம்.
இந்த பாட்டை சீமான் பாடினதே இல்லை, ஒரு நாளும் பாடினதில்லை. அப்படி அப்படி பாடாததுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிக்கிற பையன் படிக்கிற பையன் பனை ஏற மாட்டான், படிக்கிற பையன் மாடு மேய்க்க வேண்டியது இல்லை, படிக்கிற பையன் காட்டுக்குள்ள இருக்க வேண்டியது இல்லை. சோ இது வந்து பார்ப்பனர்களுடைய அரசியல். பார்ப்பனியம் சொல்றோம் இல்லைங்க, அதோட அரசியல் தான் நம்மளை வந்து படிக்க வேண்டாம்னு சொல்றது. சீமான் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் வந்து பள்ளி மாணவர்கள் பற்றி போராட்டம் நடத்துறேன் என்னைக்கா பாத்திருக்கீங்களா? ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு வந்து காடுகளுக்கு மரங்களுக்கு வேண்டி போராட்டம் போராட்டம் நடத்துறேன் அப்படிங்கிறான். மரங்களுக்கு வேண்டி என்ன போராட்டம் நடத்துவான்னு நீங்க நினைக்கிறீங்க? வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் சொன்னப்ப இவன் பிறக்கவே இல்லை சீமான். இங்க காடு பற்றிய அறிவும் மரங்கள் பற்றிய அறிவும் எல்லாத்துக்கும் எல்லா காலத்தையும் எழுதிட்டே இருக்கு. இப்போ இப்ப அவன் வந்து இந்த மரங்களை பத்தி
அது எனக்கு தெரிஞ்சு எப்படி நிறைய பேர் மரத்தை பத்தி நிறைய கவிதை எழுதி வச்சிருக்கிறாங்க.
அதுல இருந்து ஒரு நாலு பேராகிராஃப கி கிழிச்சு பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்குவான். அதே மாதிரி நெறைய கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு நாலு பக்கத்த கிழிச்சு பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்குவான்.
கண்டிப்பா.
எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி இப்போ அடிச்சு பொளக்க வேண்டியது தானே. எ இருக்கவே இருக்கு நம்ம வைரமுத்து ஐயாலாம் கவிதை எழுதி வச்சிருக்கிறாரு. மரம் தான் ம மரம் தான் மனிதன் மறந்தான் மறந்தான்லாம் கவிதை எழுதி வச்சிருக்கிறாரு. அது அதுவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பக்கத்துக்கு வரும். அந்த மாரி ஒரு நாலு கவிதையும், ஒரு ரெண்டு பேஜையும் படிச்சுட்டு போட்டு போ வேண்டியது தானே.
அதாங்க. இல்ல, அதுதான் நான் எல்லாத்துக்கிட்டும் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த இயற்கையை பத்தி கவிதை எழுதுறவன், விவசாயத்தை பெ- பெருமையா பேசுறவன், இந்த வைரமுத்து மாதிரியான ஆட்கள். வைரமுத்து வந்து ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. அவங்க ஆத்தா வந்து அவங்க ஆத்தா வந்து கள்ளுக்காட்டுல போய் இந்த ம- முள்ளெல்லாம் வெட்டி மாடு மேய்ச்சிட்டு இருந்துச்சாமா. உடனே நம்ம தோற உட்காந்துட்டு மாடு மேய்ப்பது ஒரு தவம், மாடு மேய்ப்பது ஒரு தவம்னு சொல்லிட்டு இருப்பாரு. மாடு மேய்ச்சிட்டு இருக்க வேண்டியதுதானே. அங்கிருந்து கிளம்பி இங்க வந்துட்டு பெண்களின் அக்குளுக்குள் இருக்கும் அழுக்குகளை தே- தேடி எடுக்கும் பாட்டை எல்லாம் எழுதி எழுதிட்டு, இது இந்த வார்த்தை சொன்னது அவர்தான். சினிமா பாட்டுனா என்ன அப்படிங்கிறது அவர் அவர் சொன்ன விளக்கம் தான் இது. சோ அதை பத்தி வெறும் பாடல்களா எழுதிட்டு, அது வைரமுத்தோட பாட்டை பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா அது அவர் இன்னொரு சீமான் தான் வைரமுத்து ஆக்சுவலா. நீங்க அவரோட ஒரு சில- ஒரு சில பாடெல்லாம் எடுத்து பாருங்களேன். நீங்க ஆண் ரொம்ப டீசெண்டா பாட்டு எழுதுவாரு, சரிங்களா? ஆனா பெண் வந்துட்டு கிட்டத்தட்ட ஓப்பனா கேட்பாங்க. அப்படித்தான் அவர் பாட்டு எழுதுவாரு. அது சீமானுடைய பாணி தான் அது எல்லாமே அது. அதனால இந்த இயற்கையை இயற்கையை பாதுகாக்கணும்னு சொல்றவங்க, இந்த ப- காட்டை பாதுகாக்கணும்னு சொல்றவங்க, இவங்க எல்லாம் அதை செய்யாத ஆட்கள் வெறும் பேப்பர்ல மட்டும் பண்ணுவாங்க. சோ அதை வந்து கவிதையா எழுதுறது, அதை அதையும் வச்சு சம்பாதிக்கிறது, சீமான் சம்பாதிக்கிற மாதிரி. சோ இன்னைக்கு காட்டை வந்து ஒரு பாதுகாக்கணும், மரங்களை பாதுகாக்கணும்னா மரங்கள் இன்னைக்கு எங்க இருக்கு? காடுகள்ல இருக்கு. அப்ப என்ன சொல்றாரு? காடுகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறாரு. சரி, காடுகளை பாதுகாக்கணும். அது யாருமே உங்களுக்கு இன்னைக்கெல்லாம் போய் இதெல்லாம் பண்றதில்லை. இவனுடைய நோக்கம் என்பது காடுகளுக்குள் இருக்கும் பழங்குடியின மக்கள் வெளியே வந்துடக்கூடாது, காடுகளுக்குள் இருக்கிற பழங்குடியின மக்களுக்கு எந்த எந்த உரிமையும் கிடைச்சிடக்கூடாது. அவங்க ஒரு பக்கம் வெளியே போன அடிச்சு துரத்துவாங்க, இன்னொரு பக்கம் இந்த மக்கள் வந்து நீங்க வந்து வெளியே வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்ற ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டுமே சைமல்டேனியஸா நடந்துட்டே இருக்கும். அந்த மக்கள் கிட்ட யாரும் எதுவும் கேட்கறதே கிடையாது. எல்லாமே கேட்காம இருக்கிற முடிவு தான் இருக்கிற சிக்கல் இங்க. சோ சீமானும் அதே வேலையை உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்காரு இங்க.
ம்.
அவர் வந்து மரங்களுக்கான மாநாடு நடத்தணும்னு ஆசைப்பட்டாருன்னா, இப்ப இப்போ ஒரு வீட்டுல அவர் வந்து வாடகை குடி போயிருக்காருல, அந்த வீட்டுல அவர் வந்து மரம் நடலாம். அப்படி இல்லைன்னா கூட கிட்டத்தட்ட கொடைக்கானல்ல ஒரு பன்னெண்டு ஏக்கர் வாங்கியிருக்காருல்ல, அதுல ஒரு ஆறு ஏக்கர்ல வந்து வெறும் மரமா நட்டு வளர்த்தி அங்க அங்கேயே பண்ணி பண்ணையில இருந்து எல்லா பண்ணையும் போட்டு வளர்த்தி பசங்களை கொண்டு போய் மாடு மேய்க்க விட்டு எல்லா வேலையும் பண்ணலாம். ஒரு நாளும் சீமான் அந்த வேலைகளை செய்யவே மாட்டாரு.
ஆனா இவ்வளவு பேசுற சீமான் இந்த பனையேற ஃபங்க்ஷனுக்கு பையனை கூட்டிட்டு போயிட்டு கூடையே அவர் பையனை கூடயே கூட்டிட்டு போயிருந்துக்கலாம்ல. சீமான் கூட சீமான் கூட சீமான் கூட அந்த மரமேறாருல, அவர் சீமான் பையன் கிடையாது. சீமான் இப்ப ரீசெண்டா போயிட்டு இந்த இந்த மாடு மேய்க்கிற மாதிரி ரொம்ப இதா பேசினார் இல்லைங்க, அந்த அந்த மாடு மேய்க்கிறவரோட பையன் தான் அங்க நிக்கிறான். ஸோ இதுதான் சீமானுடைய அரசியல். இது இதுல நம்ம வந்து இத கூட இருக்கிற தம்பிகளுக்கு புரிய வைக்கணும், அவ்வளவுதான். நம்மளுடைய வேலை என்பது சீமானை திருத்துவதல்லங்க, சீமானை சொல்லித் தரதில்ல. கூட நிக்கிறாங்களா தம்பிங்க. இன்னைக்கு கூட ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் எத்தனை பேர் இருக்காங்க தெரியல அந்த கட்சியில. மா மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு ஒருத்தர் நீங்க இன்னைக்கு
இல்ல அது அது கிட்டத்தட்ட நெறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர வந்து தூக்கியாச்சுன்னா, அதான் ஒருத்தர் அவங்களா விலகி விலகி போயிடுறாங்களா? போனதுக்கப்புறம் அ நெறைய பேர் யார் யாரெல்லாம் மிச்சம் மீதி இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தூக்கி மாநில பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர்ன்னு தூக்கி ஒருங்கிணைப்பாளரா போட்டுக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு வேற வேலை என்ன?
இவர் வந்து தலைமை இவர் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், மற்றவங்க எல்லாம் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் நினைக்கிறேன்.
மாநில ஒருங்கிணைப்பாளர்கள்.
ஆனா கரெக்டா ஒரு விஷயத்த சொன்னார் அவரு, என் கட்சியில உறுப்பினர்கள் யாருமே கிடையாதுங்க, என் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு தெளிவா சொன்னார் அவர். அந்த விஷயம் அந்த விஷயத்துல அவர் வந்து பாராட்டலாம்.
ஐயா அப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் குடுத்திருக்காரு நொண்ண. அதுல வந்து வழக்கம் போல அந்த பழைய டேப் ரெக்கார்டையவே வந்து மறுபடியும், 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 மறுபடியும் போட்டு அடிச்சிருக்கான். ஆ திருக்குறளுக்கு வந்து மாநாடு நடத்தினாரு பெரியாரு. ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து திருக்குறள மலம்னு சொன்ன பெரியார், எந்த பெரியார நீங்க ஏற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்புறம் ஆ இவர் பெரியார்
இல்ல நமக்கு நமக்கு ரெண்டு வேற வேற பெரியார்லாம் கிடையாதுங்க, ரெண்டும் ஒரே பெரியார் தான். நம்மளை பொறுத்த அளவுக்கு ரெண்டுமே ஒரே பெரியார் தான். அந்த ஒரே பெரியார் என்ன, அந்த ஒரு பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ் அவர் திருக்குறளை வந்து அவர் திருக்குறளை வந்து மலம்னு சொல்லல. இருக்கிற சிக்கல் என்னன்னு கேட்டா, ஆஹ் நமக்கு ரைட்ஸ் கரிகாலன் இருக்காரு இல்லைங்க, அவர் ஒரு தடவை ஒரு போட்டியை வச்சிருந்தாரு.
ம்.
அவரு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தரேன், ஆஹ் பெரியார் வந்து திருக்குறளை மலம்னு சொல்லிட்டான்னு சொன்னீங்கன்னா நான் பரிசு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதை வாங்குறதுக்கு யாருமே போகல. ஆனா வெளியே ஃபுல்லா தான் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஸ்கிரிப்டட் இந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கொடுத்தது சோ ராமசாமிங்க. அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அதுக்கு என்ன பேசுறாங்கன்னா, திரும்ப திரும்ப எல்லா ஆதாரங்களையும் வந்து திராவிடர் கழகமே தனக்குள்ள வச்சிருக்கு. எதையுமே வந்து வெளியிடவே இல்ல. இந்த மாரியான விஷயங்களை எல்லாம் வெட்டி ஒட்டி வெளியிட்டுட்டாங்க. இந்த மாரி சொன்ன ஆதாரங்கள் எல்லாம் வந்து அழிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்ட திரும்ப திரும்ப பரவ விட்டுட்டே இருக்கிறான் ஒரு பக்கம். ஆ இன்னொரு பக்கம் என்னன்னா
அது விடுதலை இருக்குல்லங்க, விடுதலை வந்துட்டு துக்ளக் கிடையாது.
ம்.
ஒரு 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 நானூறு பேர்த்துக்கு மட்டும் நம்ம அனுப்பிச்சா போதும். பெரியார் நடத்திட்டு இருந்த விடுதலை என்பது கிட்டத்தட்ட அன்னைக்கு வெகுஜன மக்கள் கிட்ட இருந்த ஒரு மிக மிக முக்கியமான ஊடகம். அப்புறம் எல்லா லைப்ரரியிலையும் அது இருக்குது. அது சரி, அப்படி வந்து அதை நாட்டுடைமையாக்கணும்னு சொல்லி சீமான் கேட்கறது கோரிக்கை இருக்கு இல்லைங்க. நாட்டுடைமை ஆக்கினா தான் ஒரு விஷயத்தை படிக்க முடியும் அப்படின்னா நீ எங்க படிச்சேன்னு சொல்லி நம்ம புதிய தலைமுறை கார்த்திகேயன் அது ரொம்ப அழகா கேட்டிருந்தாரு. கடைசி வரைக்கும் அது பதில் சொல்லவே இல்லை. இவங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுக்கறது ஒரே ஆள் தான், வேற யாரும் கிடையாதுங்க. ஆஹ் சமீபத்துல வந்து சமீபத்துலன்னா ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ரங்கராஜ் பாண்டே வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. இதைத்தான் நாங்க வந்து காலங்காலமா, அதாவது ராமசாமி காலத்து சோ ராமசாமி காலத்துல நாங்க காலங்காலமா பேசிக்கிட்டே இருந்தோம், யாரும் நம்பல. இப்ப சீமான் வந்து பேசி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ்வளவுதான். அந்த தமிழ் சனியன், தமிழ் காட்டு மிராண்டி மொழி, அப்புறம் திருக்குறளை வந்து மலம்னு சொன்னது, இதுக்கெல்லாம் பதில நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இதுக்கான எல்லா பதிலையும் சீமானே பேசியிருக்க அப்படி. சோ நம்ம புதுசா இதுக்கான பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது காலங்காலமா பெரியார் மேல வச்சிருக்கிற குற்றச்சாட்டு தான் அது. அவர் அவர் எதுக்காக அதை சொன்னாரு அப்படிங்கிறத நம்மளை விட பார்ப்பனர் பார்ப்பனர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
சீமானுக்கு நல்லா தெரியும்.
அவர் ஏன் தமிழ் சனியனை விட்டோலிங்கன்னு சொன்னாரு அப்படின்னா, இப்பவும் நான் அதைத்தான் சொல்றேன். நான் நான் வந்து எப்படி நான் தமிழ் என் நான் இவங்க சொல்ற மாதிரி தமிழ் குடி எல்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? அதுக்காக தெலுங்குறான்னு கேட்டா இல்ல, மலையாளியான்னு கேட்டா இல்ல, கன்னடரான்னு கேட்டா இல்ல, ஹிந்தினான்னு கேட்டா சுத்தமா இல்ல, தமிழரான்னு கேட்டா இல்லவே இல்லை, அவ்வளவுதான். இதனால நான் யாருக்கு வேணா சொன்னா சொல்லிட்டு போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜென்ரலா ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்குள்ளும் இருப்பது ஜாதி. நீங்க இந்திய மொழிகளை இந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தாம நீங்க ஜாதியை ஒழிக்கவே முடியாதுங்க. ஏன்னா இந்திய மொழிகள்ல நீங்க பேசுறப்போ உங்க உங்களையும் அறியாம உங்க ஜாதி இன்னொருத்தர் டிராவல் ஆகிட்டே இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு நல்லா சொல்றேன், உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுங்க. கோவை மாவட்டத்துல வந்து இரட்டை டம்ளர் முறை இருந்துச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இரட்டை டம்ளர் முறையை ஒழித்தது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்க பல போராட்டங்கள் நடந்துச்சு அதுக்கு எதிராக. போராட்டங்கள் எல்லாம் அந்த போராட்டங்களால ஒரு பாதி தான் ஒழிச்சது, முற்று முழுசா அதை வந்து ஒழிக்க முடியல. ஒழிச்சது யாரு தெரியுங்களா? கோயம்புத்தூருக்கு வந்து பேக்கரிக்கு
ம்.
வெளியிருந்து வந்த அந்த அந்த கே அந்த மலையாள மக்கள் அஞ்சு ரூபாய் கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒரே டம்ளர் தான். அப்ப வெளியிருந்து வந்த ஒண்ணு இங்க இருக்கிற இரட்டை டம்ளர் முறையை ஒழிச்சது, சாதியினுடைய ஒரு படிநிலையை ஒழிச்சது. அப்போ ஆங்கிலம் அதே மாதிரி தான். ஆங்கிலம் இங்க வந்துச்சுன்னா இந்த தமிழ்ச்சனியன் இருக்கிற வரைக்கும் நீங்க சாதியை விட்டு வெளியே வரவே முடியாது.
அது யதார்த்தமான உண்மை. அதே அது வந்து சீமானுக்கு நல்லாவே தெரியும். சீமான் அரசியல் என்பது சாதி அரசியல் தான். பேர் அவன் வேணா குடின்னு வச்சிருக்கலாம், ஏன்னா அவனுக்கு குடி ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. இப்ப சாமி இன்னைக்கு இன்னைக்கு ரீசெண்டா தான் ஒரு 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 வீடியோ ஒண்ணு பார்த்தேன், அவனோட பழைய வீடியோ. இவரு எல்டிடியினுடைய தலைவர் இருக்காரு இல்லைங்க, பிரபாகரன். அவரை இது வரைக்கும் இவன் எவ்வளவு கேவலப்படுத்திருக்கானு தெரியாது. இன்னைக்கு பார்த்த வீடியோ ரொம்ப ரொம்ப அதிகமா கேவலப்படுத்திருக்கான். சாயங்காலமானா உங்களுக்கு ஒண்ணு வருமே அப்படின்னு சொல்லி பிரபாகரன் ஒருத்தர் கேட்டார். இவன் எதை சொல்லியிருக்கிறான், அடுத்து இன்னொன்னு வருமேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். நம்ம என்னன்னு கேட்டா பீராமா துறை பீர் சாயங்காலம் ஆச்சுன்னா பீர் குடிப்பாரு அப்படிங்கிறத உளவுத்துறை மூலமா கண்டறிஞ்சவர் தான் பிரபாகரன். இதை விட அவன் கேவலப்படுத்த முடியுமா? இதை வந்து அவன் பேசியிருக்கான், கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க உளவுத்துறை மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இலங்கையில இருக்கிற உளவு உளவுத்துறை வந்து ஒரு த நம்ம தலைவர் வந்து சாயங்காலமான பீர் குடிப்பாராமா, அவ்வளவு. இவனுக்கு வந்து குடி. சோ குடியை பத்தி இவன் எப்பவுமே பேசிட்டு இருப்பான் அவன். அதனால நமக்கு இவங்கிட்ட இருக்கிற சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்ல இன்னொரு கேள்வி கூட நமக்கு எளிதா வந்துடும். அப்புறம் எப்படி இத்தனை இளைஞர்கள் இத்தனை பேர் வந்து அவன் பின்னாடி போய் நிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இத்தனை நீங்க சொல்றீங்கல்ல இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் இவ்வளவு பேர்னு, இந்த நம்பர்ஸனுடைய அதிகபட்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கெல்லாம் வந்து அவன் சாதி பேரை பின்னாடி போட்டே ஆகணுங்கிற வெறியில இருக்கிறவன் வேற யாரும் கிடையாது. இடைச்சாதியில் இருக்கிறவங்க எல்லாம் சீமான் பின்னாடி போய் நின்று இருப்பாங்க. ஏன்னா அவனு அவனுக்கெல்லாம் ஒரு அடிப்பு இருந்துட்டே இருக்கு. என் சாதி பேரை போட முடியலையே போட முடியலையே அடிப்பு இருந்துட்டே இருக்கு. அவன் சாதி பேரு பேரை ரொம்ப பெருமையா பேசுறவங்க எல்லாம் அதுல அவனும் ஒருத்தவன். சோ இந்த சாதி பேரை யாரெல்லாம் போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் சீமான் பின்னாடி போயிட்டு இருப்பாங்க.
இல்ல அதுல ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்கு. சீமான் எப்ப பார்த்தாலும் இந்த மண்ணு, மலை, காடு, மரங்கள், மாடு அப்படின்னு இயற்கை சார்ந்த விஷயங்கள பத்தி பேசுறாரு. அதனால நான் பின்னாடி போறேன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் வந்து பின்னாடி போறதாவே தெரியும். அதுக்கு பின்னாடியும் என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சீமான் பேசுற எந்த ஒரு விஷயமுமே அதுல வந்து பின்னாடி வந்து ஒரு சுயலாபம் தான் இருக்குமே ஒழிய, அதுக்கு பின்னாடி வந்து எந்த ஒரு பொதுநலமும், எந்த ஒரு ம- மக்கள் மீதான கரிசனமும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா விஷயத்திலயும் வந்து நிச்சயமாக அந்த இடத்தில் சீமானுடைய சுயலாபம் இருக்கும். சீமானுக்கு ஏதாவது அந்த சி- அந்த அந்த விஷயத்த பேசுறதால ஒரு லாபம் இருக்குமே ஆனால் அதை பத்தி பேசுவான், இல்லைன்னா பேச மாட்டான். இதுதான் வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று.
ஓ இன்னைக்கு இன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல, ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஏதோ ஒரு நாள் வந்து நான் வந்து மரங்கள் கூட பேசுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காருல்ல, ஆகஸ்ட் மாசமா, இப்ப ஜூன் ஜூலை இன்னொரு நாலஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு நாலு நாள் கழிச்சு சீமான் இதே மாதிரி கையை கட்டிட்டு ஒரு வீடியோ போடுவார், வேணா பாருங்க.
ஆகஸ்ட்.
எதிர்வரும் எதிர்வரும் ஆகத்து மாதம் இத்தனாம் தேதி நாம் மரங்களோடு மரங்களுக்காக மரங்களோடு மரங்களாக நின்று மரங்களுக்காக பேச இருக்கிறோம். அந்த மாநாட்டை நடத்துவதற்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. நிதியை அள்ளித்தார்.
அதேதான். அதேதான்.
பேச நல்ல
இல்ல எனக்கு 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 இத பார்த்தோனே என் இந்த அந்த மாட்டு வீடியோ பார்த்தாலும் சரி, இப்ப இந்த மரத்துக்காக அண்ணன் அ சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயமும் சரி, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த சிவகார்த்திகேயன் படம் ஒண்ணு இருக்கு. ரஜினி முருகன் ஒரு படம். அந்த படத்துல இவரு சமுத்திரக்கனி வந்து ஒரு டயலாக் வந்து பேசுவாரு. <tsk> பணம் கேட்டிருப்பாரு ரெண்டு தடவ. பணம் குடுக்க மாட்டேன்ருப்பாரு அந்த வீட்டுக்காரரு. உடனே போய் வந்து ஒண்ணும் இல்லண்ணே ஒரு ஒரு ரூவா இருந்தா குடுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. எதுக்குய்யா என்னமோ என்கிட்ட குடுத்து வச்ச மாரி கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. <tsk> அப்போ அதுக்கு சமுத்திரக்கனி ஒரு வசனம் பேசுவாரு. சும்மா இல்லாம ஒரு கார் ஒண்ணு எடுத்துப்புட்டேனே, அதுக்கு டிரைவரு வாடகை, டீசல் வாடகை, அது இது லொட்டு லொசுக்கு அப்படி இப்படின்னு மாசம் ஒரு ரூவா வந்துருதுண்ணே. அதான் அண்ணன்ட்ட ஒரு ரூவா வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இது வந்து சமுத்திரக்கனி வந்து அந்த படத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணத்த வாங்குற மாரி இருக்கும். மிரட்டி பணம் வாங்குற மாரி இருக்கும். இவரு அதுக்கு பதிலா வந்து திரள் நிதி கேட்டு பணத்த வாங்குற வசூல் பண்றாரு. அவ்வளவுதான் விஷயம். வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, அது நீங்க வந்து சீமான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்கன்னு மனசுல தோணும். நாம் எல்லாருமே, நீங்க நாம் எல்லாருமே திரள்நிதி சீமான் இப்ப கேட்கறது என்பது அந்த பிளாக் மணியை வந்து ஒயிட் ஒயிட் ஆக்குறதுக்காக. இப்ப வந்து இப்ப வந்து அவருக்கு வந்து திரள்நிதி பணம் எல்லாம் தேவையில்லை.
ஓ! அப்படி.
அவருக்கு நிதி வந்து நிறைய வந்து கொட்டிடுச்சு. அவருக்கு எல்லாத்திட்டையும் பணமா வாங்கி குவிச்சிட்டாரு. அந்த அந்த அவர் வாங்கி வச்சிருக்கிற பிளாக் மணியை எப்படி இவன் வந்து ஒயிட் பண்ணணும் அப்படின்னா, நான் இருபத்தஞ்சு லட்சம் கேட்டேன், முப்பத்தஞ்சு லட்சம் கேட்டேன், என்னுடைய என்னுடைய மக்கள் என்னுடைய இவர்கள் வந்து பணத்தை கொட்டினாங்கன்னு நம்ம சிவாஜி படத்துல வர்ற மாதிரி இவங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு போய் இவனுடைய தம்பிகள்ட்ட எல்லாம் கொடுத்து அவன் அக்கௌண்ட்ல இருந்து இவன் அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப வைக்கிறான். ஸோ பிளாக் ஒயிட் பண்றது அவனோட வேலை. இப்போ அவன்கிட்ட பிளாக் மணி நிறைய இருக்கு.
ஓஹோ! ஓஹோ!
ஏன்னா பிஜேபி கொடுத்த பணமும் ஆர்எஸ்எஸ் கொடுத்த பணமும் அவன்கிட்ட கேஷா தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவன் ஒயிட் பண்ணணும்ல, அவ்வளவுதான். இவன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கள்ள சந்தை தாங்க இவன். இவங்கிட்ட நேர்மை அப்படிங்கிறது இவங்கிட்ட ஒண்ணுமே இல்லை. குறைந்தபட்சம் இவங்கிட்ட நேர்மை இல்லைங்கிறத விட இவங்க இவங்க அப்பா கிட்ட இருந்த நேர்மையை கூட இவன் வந்து திருடிட்டான். யாக்கோபு பையனுக்கு செபாஸ்டியன் தான் பேர் வச்சாரு.
ஓ! நீங்க அந்த அப்பாவ சொன்னீங்களா?
அவர் ஆமா ஆமா அவர் நீங்க என்ன
ஓகே. இல்ல எனக்கு இல்ல அவரு அவரு எல்லாத்தையும் அப்பா அப்பாங்கிறாரா, அதனால எந்த அப்பாவ சொன்னாருன்னு எனக்கு தெரியல.
அதுதாங்க அவருக்கு உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் தாத்தன் பாட்டம் தாத்தன் பாட்டம் அப்பன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அவன் அவங்க அப்பா பேர சொல்லி பார்த்திருக்கீங்களா? என்னைக்காச்சும் அவன் உண்மையான தாத்தா பேரை சொல்லி பார்த்திருக்கீங்களா? அவன்கிட்ட உண்மை ஒரு நாளும் வெளியே வராது. அவன்கிட்ட உண்மையே கிடையாது. அவன்கிட்ட நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த பிரபாகரன் என்ன இவன் என்ன பேசுறான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா ஏன்னா பார்ப்பனியத்துக்கு பிரபாகரன் பிடிக்காது. இன்னைக்கு பெரியாரை எதிர்க்கிறதுக்கு வேண்டி சீமான் பிரபாகரனை பயன்படுத்துறது பார்ப்பனியம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது. இப்போ டூ இயர்ஸ் கழிச்சு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ பிரபாகரன் சேர்த்து குப்பை தூக்கி போடும், இன்னும் காசு தரேன் அப்படின்னு சொன்னா இவன் என்ன வேணாலும் பண்ணுவான். இவன் நீங்க சீமானுடைய அரசியல் என்பது அதுதான். இன்னைக்கு வந்து மாதர் சங்கங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
ம்.
என்னன்னா இவன் வந்து பேசியிருக்கிறான், என்னுடைய பிரச்சனைக்கு என்னுடைய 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 அந்த இளமை கால அந்த கேம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த அந்த என்னுடைய இளமை கால கேம்ஸ்ல என் கூட விளையாண்டு இருந்த என்னுடைய வந்துட்டு கோ பிளேயர் வந்து வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு மாதர் சங்கங்கள் எல்லாம் போராட்டாங்க. அது யூஸ்வலா பண்றதுதான். அது ஒரு பாலியல் ஒரு பாலியல் பொறுக்கிக்கு எதிராக எல்லா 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 பெண்களும் வந்து போராடுவாங்க. மாதர் சங்கம் இன்னும் கூடவே இன்னும் கூடவே சேர்ந்து போராடும். அதுக்கு இவன் என்ன பேசியிருக்கு, என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரிதன்யா வழக்குக்கு மாதர் சங்கங்களை எங்க இந்த கஞ்சா போட்டு படுத்துக்கிச்சா, கொக்கைன் போட்டு படுத்துக்கிச்சா, இதை பத்தி ஏன் பேச மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்கறான் ஜென்ரலா. இவ நல்லா பாத்துக்குங்க, சீமானுடைய சீமானுடைய பித்தலாட்டம் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, ரிதன்யா கேஸுக்கு மாதர் சங்கம் போய் போய் என்ன பேச முடியும்னு சொல்லுங்க. அவங்க போராட்டம் நடத்திருக்காங்க, அவங்க வரதட்சணைக்கு எதிரான போராட்டம் நிறைய நடத்திருக்கிறாங்க. அது வந்து சமூகத்துக்காகத்தான் பேச முடியும். மாதர் சங்கங்கள் போய் ஒரு ஒரு சமூக, இது வந்து ஒரு ஒரு சோசியல் கிரைம், இது டவுரிங்கிறது. அப்போ அதுக்கு போய் மாதர் சங்கங்கள் வந்து பேசுவாங்க. சீமான் பண்றது இண்டிவிஜுவல் கிரைம், பாலியல் குற்றம் என்பது இண்டிவிஜுவல் கிரைம். ஸோ அதுக்கு எதிராக எப்பவுமே பேசுறது. இவன் ஒரு நாளும் ஒரு ஒரு பாலியல் குற்றத்தை பத்தியும் பேசவே மாட்டான். இவனுடைய பாலி இவனுடைய பாலியல்
இல்ல அதுலயும் இல்ல இல்ல அதுலயும் அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல வந்து இந்த ஒரு பொண்ணு தான் வந்து டவுரி பிரச்சனையினால இல்ல வேற பிரச்சனையினால இறந்திருக்கான்னா கிடையாது. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பெண்கள் இறந்திருக்கிறாங்க. நான் பாக்குறோம்ல, செய்திகள் நிறைய வருதுல்ல. ஆனா பாயிண்ட் பண்ணி இந்த பொண்ணோட பேரை மட்டும் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பொண்ணுகிட்ட பண வசதி இருக்கு அப்படிங்கறதான் காரணம். வேற ஒரு காரணமும் கிடையாது.
அதாங்க, இவன் வந்து டவுரி கேஸ் வேண்டியெல்லாம் பேசுற ஆள் கிடையாது சீமான். ஏன்னா இவன் வந்து இவனுக்கு வந்து டவுரி வேணும். நான் அந்த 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 பாயிண்ட் முடிச்சுட்டு வந்துடுறேன். பாலியல் குற்ற வழக்கு சம் பாலியல் குற்ற வழக்குக்கு ஏதாவது தீர்ப்பு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், சீமான் என்னைக்காச்சும் வந்து பேட்டி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அந்த அந்த பிரச்சனை சீமான் பேட்டி கொடுக்கவே மாட்டான். ஏன்னா என்ன பேசினாலும் திருப்பி என்ன கேட்பாங்க, எப்ப இந்த தீர்ப்பை நீங்க வரவேற்பதாக இருந்தால் உங்க உங்க மேல இதே மாதிரி குற்றச்சாட்டு, உங்க மேல இதே இதே மாதிரி குற்றச்சாட்டு தீர்ப்பு வந்தா அதையும் இதே மாதிரி தான் welcome பண்ணுவீங்களான்னு கேட்டுருவாங்க. சோ பாலியல் குற்ற வழக்கு வரவே மாட்டான். இந்த பாலியல் குற்ற வழக்கை கொண்டு வந்து ஒரு டௌரி கேஸோட வந்து அவன் வந்து இன்கார்பரேட் பண்றான். சரி, டௌரி கேஸ் தான் பிரச்சனை, டௌரி கேட்கறது தப்பு தப்பா அப்படின்னு கேட்டா இவன் தான் பெருமைக்கு எருமை மேய்க்கிற மாதிரி ஒரு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறான்.
காளிமுத்து இருக்காருங்க, எங்க எங்க என்னோட மாமனார், அவர் மாமா அமைச்சரா இருக்கும்போது அவரு அப்படி இப்படி நல்லா வந்து உழைச்சு ஒரு எழுபத்தஞ்சு ஏக்கர் லேண்ட் வாங்கி வச்சிருக்காரு.
மாமா.
அதை கயல்விழி கிட்ட நான் ரொம்ப உரிமையோட கேட்டேன், இத போய் என் பேர்ல எழுதி வாங்கி வா. யார் பேர்ல? இவன் பேர்ல. அதை ஏன்டா உன் பேர்ல எழுதணும்? அது அது அவரோட பொண்ணு பேர்லயே எடுத்துக்கலாம் கேட்டா இருக்கக்கூடாது, அது என் பேர்ல எழுதணும். ஏன்டா எழுதணும்னு கேட்டா, இவன் கயல்வெளியை கல்யாணம் பண்ணிருக்கான்.
ம்.
கயல்விழி கல்யாணம் கயல்விழி கல்யாணம் பண்ண கயல்விழியை சொத்து இவன் பேர்ல எழுதணும்னா அதுக்கு பேர் வரதட்சணை. எதுக்குடா உன் பேர்ல எழுதி கொடுக்கணும்னு கேட்டா, இவ இதுல அண்ணன் ஒரு விவசாய கல்லூரி கிழிக்கிறாராமா. ஆக்சுவலா இந்த பதினஞ்சு வருஷமா இவர் வந்து வாயிலேயே பண்ணிட்டு இந்த அக்ரிகல்ச்சர் இருக்குல்ல, அதை காலேஜ் கட்டி நான் கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கான். இது ஆக்சுவலா டௌரி கேஸ். இப்போ இப்படி சிம்பிள் சிம்பிளா எடுத்துக்கங்க. இவன் வந்து கயல்விழியை பிடிச்சி ஒரு ஒரு தண்ணி போட்டு போய் ஒரு நாலு சாத்து சாத்திட்டான். சாரி, பீர் குடிச்சிட்டு போயிட்டு, இவனோட பாஷையை சொல்லலாம், பீர் குடிச்சிட்டு போய் நாலு சாத்து சாத்திட்டு இப்ப எங்க அம்மாட்ட போயிட்டு அந்த லேண்ட் என் பேர் எழுதி கொடுன்னு சொல்லி கேட்கறான். இது அவன் இதை வந்து வெளியே வந்து சிரிச்சுட்டு தான் சொன்னாங்க. இது இதே மாதிரி தான் உள்ள கேட்டிருப்பாங்க, என்ன நிச்சயம்? கேட்டிருக்க மாட்டாங்கல்ல உள்ளுக்குள்ள. ஏன்னா இவனுக்கு இந்த மாமனார் சொத்தை ஆட்டையை போடணுங்கிற ஆசை அவனுக்கு வெறி இவனுக்கு இருக்கு. சோ இவனுக்கும் பெண்கள் மேல எந்த அக்கறை ஒரு நாளும் வந்ததில்லை. ஆக்சுவலா இவன் தான் இது இந்த ரிதன்யா கேஸுக்கு முழு பெரிய எக்ஸாம்பிளே இவன் தான். இந்த பாலியல் கேஸ் எல்லாம் வந்துட்டு வர்றப்பெல்லாம் எனக்கு என்ன தோணுன்னு அந்த குற்றவாளிகளை பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த குற்றவாளிகள் எல்லாம் அப்படியே தோல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூஞ்சியை மறைச்சிட்டு குமிஞ்சிட்டு ஓடுவானுங்க வெக்கப்பட்டுட்டு. இந்த சீமான்ங்கிற பாலியல் குற்றவாளி வந்ததுக்கு அப்புறம் தான் அவனெல்லாம் மூஞ்சியை காமிச்சிட்டு வெளியே வரான். ஏ நம்மளும் பாலியல் குற்றம் பண்ண கட்சி ஆரம்பிச்சு நம்ம தலைவன் ஆகி அடுத்த சிஎம் நான் தான் சொல்லி பேசி நிறைய சம்பாதிச்சிடலாம் போல தெரியுதுன்னு ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணி வச்சிருக்கிறதே இவன் தான். இவன் ஒரு இந்த இந்த குற்றவாளியை பொறுத்த அளவுக்கு குற்றத்தை நியாயப்படுத்துறவன் தான் சில்லற பையன் சீமான். ஸோ அதனால நம்ம இந்த இந்த குற்றவாளிக்கு, அதாவது குற்றவாளி கூட இருக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு அவர்களை நம்ம ரெடி பண்றது நம்முடைய வேலையா இருக்கணும். ஏன் அவங்கள நம்ம வந்துட்டு அவங்களுக்கு இந்த நல்ல விஷயத்தை சொல்லணும்னு ஏன் அந்த வேலையை நம்ம எடுக்கிறோம்னா, சொன்ன நம்ப மாட்டேங்க. நான் ஒரு முன்னாள் தம்பி, ஐயாயிரம் ரூபாய் பணத்தை செலவு பண்ணிட்டு அப்படியே தப்பிச்சு வந்தவன் நான். எனக்கு ஐயாயிரம் ரூபாயோட போச்சு, எவனுக்கு எவ்வளவு எவ்வளவு போச்சுன்னு தெரியாது. அதனாலதான் அதனாலதான் நம்ம இந்த வேலையை திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கோம். திருந்தி தொலைங்கடா, தப்பிச்சு போய் தொலைங்கடான்னு சொல்றது காரணம் அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நீங்க உடனே நக்கலா பாக்குறது தெரியுது. அப்ப எல்லாருமே எல்லா அதாவது யூடியூப்ல இருக்கிற எல்லாருமே முன்னாள் தம்பி தம்பிகளான்னு கேக்குறீங்களா? ஆமாம், எல்லாரும் முன்னாள் தம்பிகள் தான். சீமான் இன்னைக்கு உரிமையோடு திட்டுறவங்க எல்லாருமே முன்னாள் தம்பிகள் தான். என்ன உரிமையில திட்டம் தெரியுமா? அவன் போட்டிருக்கிற அன்னைக்கு அவன் அன்னைக்கு அவன் தின்ன சோறு நான் கொடுத்த காசு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. சரியா?
சிறப்புங்கய்யா. நன்றி.
நன்றி.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களோடு செலவிட்டு, சீமான பத்தி பல அரிய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
கருத்துக்கள் வார்த்தை பயன்படுத்தாததுக்கு நன்றி. நம்ம இனி இவனை பத்தி கருத்தே கிடையாது.
<laughs>
சரியா?
இல்ல இந்த கருத்து இல்ல இந்த கருத்துக்கள் போய் சேர வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஏன்னா நம்ம நம்மளுடைய ந- நோக்கமே வந்து இவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கக்கூடிய பல அப்பாவிகள், அ நெறைய பேர் வந்து இவனோட உண்மை என்ன, இவனோட சுயரூபம் என்னன்னு தெரியாம வந்து சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் சேரணும்ல. அப்ப அது அவங்களுக்கு கருத்து தான். அப்ப அந்த கருத்த நம்ம கருத்தா பேசுறதுனால இது கருத்து தான்.
படி படின்னு சொல்றது கருத்து, சரியா? கல்லு குடின்னு சொல்றது கருத்து இல்லை.
தெரிஞ்சுக்கோன்னு சொல்றதும் கருத்து தானே.
கல்லு
தெரிஞ்சுக்கோன்னு சொல்றதும் கருத்து தானே.
கல்லு குடின்னு சொல்றதும் கருத்து கிடையாது. இந்த கல்லு குடிக்கு எதிராக பேசுறது கருத்து கிடையாது. நமக்கு இருக்கிற சிக்கலே இந்த நாயினோட சேர்ந்து கருத்து பேசணும்னு எல்லாத்தையும் நம்ப வச்சதுதான். நம்ம எல்லாம் கருத்தே பேசல, விட்டுருங்க. சரியா? ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி.